அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அண்மைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்திய சூழ்நிலையில் சுவிட்சர்லாந்தில் ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் அவமதிக்கப்பட்டிருக்கின்றார். வெளியான காணொளி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேல் எம்முறை ஈரானை தாக்கினால் மிகப்பெரிய சம்பவங்கள் காத்திருப்பதாக சீன ரஷ்ய ஊடகங்களும் ராயதந்திரிகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். காசா அமைதி வாரியம் குறித்து ட்ரம்புக்கு முகத்தில் அறைந்ததைப் போல ரஷ்யா ஒரு பதிலை கொடுத்திருக்கின்றார்கள். இந்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். உலக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் முகமாகவும் உலக பொருளாதாரத்தை மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கியும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எடுக்கக்கூடிய முடிவுகள், கருத்துக்கள் உலகத்தை ஒரு கேலி கூத்தாக மாற்றியிருக்கின்றது. சர்வதேச விதிமுறைகளையும் சட்டங்களையும் காலில் போட்டு மிதித்தவாறு நான் என்ற அகந்தையில் அவர் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்குள்ளேயே மிகப்பெரிய எதிர்ப்பை தற்போது கிளப்பி இருக்கின்றது. பல அமெரிக்க ராயதந்திரிகள் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் ஒட்டுமொத்த அமெரிக்காவையும் தனிமைப்படுத்திவிடும் என்று கூறிவரும் சூழ்நிலையில் சுவிட்சர்லாந்தில் உலக பொருளாதார மன்றத்தின் மாநாட்டிற்காக ட்ரம்ப் சென்றபோது அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டதான ஒரு காணொளி செய்தி வெளியாக இருந்தது. ஆனால் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு விடயத்தை பல அமெரிக்க ஊடகங்கள் மறந்துவிட்டார்கள். தனியே சிவப்பு கம்பளத்தில் எந்த விதமான ஒரு ராயதந்திரிகளும் வரவேற்காமல், அதிகாரபூர்வமாக எந்த ஒரு பிரதிநிதியும் அவருக்கு கையிலாக கொடுக்காமல், எந்த விதமான ஒரு அணிவகுப்பும் இல்லாமல் அவர் தனித்து சிவப்பு கம்பளத்தில் தனியே அமெரிக்கா எவ்வாறு தனித்து விடப்பட போகின்றதோ அதே போல நடந்து செல்கின்றார். சாதாரணமான ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்றாலே அவரை வரவேற்பதற்கு பல ராயதந்திரிகள் அல்லது இன்னொரு நாட்டின் வெளியுறவு அமைச்சர் முக்கியஸ்தர்கள் சென்று அவர் விமானத்தில் இறங்கிய உடனேயே கையிலாக கொடுத்து விமான நிலையத்தில் வரவேற்பது வழக்கம். ஆனால் ட்ரம்ப் விவகாரத்தில் இந்த காணொலியை பார்த்தால் தெரியும், யாருமே இல்லாமல் சிவப்பு கம்பளத்தில் தனியே நடந்து செல்கின்றார். இதற்கு தான் ஆசைப்பட்டாய் ராயகுமாரா என்பதை போல ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் தற்போது அமெரிக்கா குறித்து உலக நாடுகள் சரியான பாதையில் சிந்திக்க தொடங்கி இருக்கின்றார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்ற அந்த காணொலியை பார்த்தால் தெரியும். சிவப்பு கம்பளத்தில் எந்த விதமான வரவேற்பும் இல்லாமல் தனியே ட்ரம்ப் நடந்து செல்லக்கூடிய காட்சிகள் தான் அங்கு வெளியாக இருக்கின்றன. அடுத்து காசா அமைதி வாரியம் குறித்து நாங்கள் ஏற்கனவே இரண்டு மூன்று தினங்களாக பேசி வருகின்றோம். இது பாலஸ்தீன மக்களுக்கான சுயாட்சி, சுய அங்கீகாரம், பாலஸ்தீன தனித்தாயகத்தை அங்கீகரிப்பதற்கு அப்பால் இஸ்ரேல் அமெரிக்காவின் உடைய கட்டுப்பாட்டுக்குள் காசாவை வைத்திருப்பதற்கான ஒரு கபட திட்டம். இதற்கு அவர்களுக்கு ஏற்கனவே சார்பாக இருக்கக்கூடிய அரபுலக அடிமைகள் அதற்கு ஆதரவு தெரிவித்து விட்டார்கள்.
பல நாடுகள், சவுதி அரேபியா, கத்தார், துருக்கி கூட இதற்கு ஆதரவை தெரிவித்து காசா அமைதி வாரியத்தின் கீழ் காசா நடவடிக்கைகள் கையாளப்படும் என்று கூறியிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் இன்று காசா அமைதி
Что касается <clears throat> Совета мира, мы действительно получили личное обращение президента Соединенных Штатов Америки, Америки Дональда Трампа с приглашением присоединиться к создаваемой по его инициативе новой международной структуре – Совету мира.
அமெரிக்காவின் உடைய கட்டுப்பாட்டுக்குள் காசாவை வைத்திருப்பதற்கான ஒரு கபட திட்டம். இதற்கு அவர்களுக்கு ஏற்கனவே சார்பாக இருக்கக்கூடிய அரபுலக அடிமைகள் அதற்கு ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். பல நாடுகள், சவுதி அரேபியா, கத்தார், துருக்கி கூட இதற்கு ஆதரவை தெரிவித்து காசா அமைதி வாரியத்தின் கீழ் காசா நடவடிக்கைகள் கையாளப்படும் என்று கூறியிருக்கும் சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் இன்று காசா அமைதி வாரியத்தில் இணையுமாறு ட்ரம்ப் விடுத்த அறிவிப்புக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பதிலை கொடுத்திருக்கின்றார். காசா அமைதி வாரியத்தில் இணைவதற்கு நீங்கள் விடுத்த அழைப்புக்கு நன்றி. ஆனால் இந்த காசா அமைதி வாரிய இணக்கப்பாட்டிலே பாலஸ்தீன விவகாரம் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்கான அங்கீகாரம், உரிமைகள், அவர்களுக்கான சுதந்திரம், அமைதி என்பனை முதலில் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாத ஒரு அமைதி வாரியம் அமைக்கப்படுவதில் எந்த பயனும் கிடையாது. பாலஸ்தீன இறையாண்மை மற்றும் நீண்டகால ஸ்திரத்தன்மையின் கீழ் எந்த சமரசமும் இல்லாமல் காசா மட்டுமல்ல மத்திய கிழக்கும் அமைதியாக இருக்காது. எனவே வெறுமனே ஒரு பில்லியன் டாலர்களை பல நாடுகளிடம் சேர்த்து ஒரு வர்த்தக அமைப்பை போல இவற்றை நடத்த முடியாது. பாலஸ்தீன் மக்களின் இறையாண்மை அங்கீகாரம் உறுதிப்படுத்தப்படுமா என்பதை முதலில் தெரிவிக்க வேண்டும். அதன் பின்னர் ரஷ்யா இணையுமா இல்லையா என்பதை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். முகத்தில் அறைந்ததைப் போல ஒரு விடயத்தை புடின் சொல்லி இருக்கின்றார். அரபுலக நாடுகள் கூட இந்த விடயத்தை சொல்லவில்லை என்பதுதான் இங்கு வேதனை. ட்ரம்ப் அழைப்பு விடுத்தார். ட்ரம்பின் அடிமைகளான சவுதி, கத்தார் அனைவரும் ஆம் தலைவரை நாங்கள் வந்து விட்டோம், இணைந்து விட்டோம் என்று இணைந்து விட்டார்கள். ஆனால் பலஸ்தீன் மக்களுக்கான அமைதி, இறையாண்மை, சுதந்திரம், சுயாட்சி என்பன உறுதிப்படுத்தப்பட்டால் ரஷ்யா இணைந்து கொள்ளும் என்ற ஒரு அறிவிப்பை அவர் விடுத்திருப்பதுடன் ஒரு பில்லியன் டாலர்கள் கேட்டதற்கும் ஒரு பதிலை செருப்படி கொடுத்ததை போல ட்ரம்புக்கு கொடுத்திருக்கின்றார். ஒரு பில்லியன் டாலர் நாங்கள் வழங்குகின்றோம், எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஏற்கனவே உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யாவினுடைய பல சொத்துக்கள் அமெரிக்காவில் பிரீஸ் செய்யப்பட்டிருக்கின்றன, முடக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே பல பில்லியன் டாலர் சொத்துக்கள் அமெரிக்காவில் மட்டுமல்ல, பிரிட்டனில், ஐரோப்பிய நாடுகள் பலவற்றில் பல பில்லியன் டாலர் ரஷ்ய சொத்துக்கள் சட்டவிரோதமாக உக்ரைன் போரை காரணம் காட்டி முடக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் அந்த சொத்துக்களில் இருந்து ஒரு பில்லியன் டாலரை எடுத்துக்கொள்ளுங்கள், தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதை காசா மக்களுக்காக பயன்படுத்தினால் மகிழ்ச்சி. அந்த ஒரு பில்லியன் டாலர்களை நீங்கள் எடுத்து அவற்றையும் பயன்படுத்துங்கள். இது ஜோ பைடன் காலத்தில் ரஷ்யாவினுடைய சொத்துக்கள் அமெரிக்காவில் முடக்கப்பட்ட இந்த ஒரு பில்லியன் டாலர் அதில் எடுத்துக்கொள்ளலாம் என்று ஒரு அறிவிப்பு. அமெரிக்காவின் முகத்தில் அறைந்ததைப் போல இரண்டு விடயங்களுக்கும் ஒரே நேரத்தில் புடின் பதிலளித்திருக்கின்றார்.
எந்த ஒரு அரபுலக நாடும் சொல்லாத விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். பாலஸ்தீனம் முதலில் அங்கீகரிக்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நிலையில்தான் பாலஸ்தீன ஜனாதிபதி மஹ்மூத் அப்பாஸ் அவசரமாக ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோ சென்று விளாடிமிர் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சென்றிருக்கின்றார் என்ற செய்தியை மாஸ்கோ உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவின் காசா வாரியம் அமைப்பு குறித்த கூட்டங்கள் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் காசா அமைதி வாரியத்தின் நம்பகத்தன்மை குறித்து ஐக்கிய நாடுகள் சபையை புறக்கணித்து நடக்கக்கூடிய இந்த புதிய கூட்டமைப்பு குறித்து பல சந்தேகங்கள் வெளிப்படையாகவே நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் தான் மஹ்மூத் அப்பாஸும் இந்த சந்திப்பு நடக்கும் அதே நேரத்தில் ரஷ்ய அதிபர் புடினை சந்தித்து பேசுவதற்காக சென்றிருக்கின்றார் என்ற செய்தி பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் கலவரங்கள் நடந்த பொழுது ஈராக்கிலிருந்து சில குழுக்கள் உள்ளே நுழைந்து ஈரானுக்குள் ஆயுததாரிகள் மிகப்பெரிய நாச வேலைகளில் ஈடுபட்டார்கள் என்பதை தெரிவித்திருந்தோம். அவ்வாறு நுழைந்த பல குழுக்கள் கெர்மான்சா எல்லை பகுதியில் வைத்து ஐஆர்ஜிசி இராணுவத்தினரால் வேட்டையாடப்பட்டனர். துருக்கி நாட்டினுடைய உளவு தகவலின் அடிப்படையில் பலர் கெர்மான்சா பகுதியில் வைத்து கொல்லப்பட்டார்கள் என்ற விடயம் குர்திஸ் முதலுக்கான அமெரிக்க ஆதரவு படைகள் ஆயுத படைகள் என்பதை தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் நேற்றைய தினம் ஈரானில் கலவரம் ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமாக செயற்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆயுத குழுவின் உடைய தலைமையகத்தை, அதாவது ஈராக் நகரமான டுஹோக்கில் இருக்கக்கூடிய தலைமையகத்தின் மீது ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தி அந்த தலைமையகத்தை சுக்குநூறாக்கி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அது பற்றி எறியக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. அகில மீடியா டீம் வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் அது தொடர்பான வீடியோ பதிவுகளை பார்வையிடலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே ஈராக்கில் இருக்கக்கூடிய இந்த இஸ்ரேலிய அமெரிக்க ஆதரவு பெற்ற ஆயுத குழுவே தாக்கி அளிக்கப்பட்டது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஈரானை தாக்குவதற்கு அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலும் அமெரிக்க விமானங்களும் மத்திய கிழக்கை வட்டமிட்டு வரும் சூழ்நிலையில் F thirty five, F twenty two மற்றும் we fifty two குண்டுவீச்சு விமானங்களை எதிர்கொள்ள ஈரானுக்கு ஒரே நேரத்தில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு சாதனங்களை ரஷ்யாவும் ஹெச் கியூ நைன் we வான் பாதுகாப்பு சாதனங்களை சீனாவும் வழங்கியிருக்கின்றது. எனவே அமெரிக்க தாக்குதலை எதிர்பார்த்து ரஷ்ய வான் பாதுகாப்பு சாதனங்களையும் சீன வான் பாதுகாப்பு சாதனங்களையும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் ஈரான் படைகள் நிலைநிறுத்தி இருப்பதான செய்திகள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே கடந்த முறை போல அல்லாமல் இம்முறை ஒரு தாக்குதல் நடத்தும் பொழுது அமெரிக்கா இஸ்ரேலினுடைய விமானங்களை ஈரான் ஏர் டிஃபென்ஸ் பலமிக்க ரஷ்ய சீன வான் பாதுகாப்புகளூடாக சுட்டு வீழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் என்பதை போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏனெனில் கடந்த முறை தாக்குதலின் போது முதலில் ஈரானினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உள்ளே இருந்த மொசாட் உளவாளிகள் அழித்திருந்தார்கள் அல்லது முடக்கி இருந்தார்கள். அதனால் ஆரம்பத்தில் இழப்புகள் கடுமையாக இருந்தன. ஆனால் இம்முறை மிகப்பெரிய அளவில் வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஈரானில் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதால் அந்த விமானங்கள் இலகுவாக சென்று தாக்குதல் நடத்த முடியாது. அவ்வாறு நடத்தினால் அமெரிக்க விமானங்களை ஈரான் விமானப்படை சுட்டு வீழ்த்தலாம் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவின் உடைய விமானங்களும் ஆபிரகாம் லிங்கன் விமானந்தாங்கி கப்பலும் ஈரானை நெருங்கி இருக்கும் சூழ்நிலையில் எந்த நேரத்திலும் அமெரிக்க தாக்குதல் நடத்தப்படலாம் என்று இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் எதற்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும்? ஈரான் மீது அக்கறையிலா என்றால் அப்படி கிடையாது. ஈரானை அமெரிக்கா தாக்கிய சில நிமிடங்களில் ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி பாயும். ஈரான் தெளிவாக கூறிவிட்டார்கள், இது இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய சதி. நேற்று அப்பாஸ் அரக்ஷி குறிப்பிடுகின்றார், ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், அமெரிக்கா ஈரானுக்கு இடையில் நடந்த பேச்சுவார்த்தைகளை வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடிய யூதர்கள் திட்டமிட்டு குழப்பி அடித்து விட்டார்கள். அந்த பேச்சுவார்த்தை ஒரு இணக்கப்பாட்டை எட்டிய சூழ்நிலையில் பல்வேறுபட்ட நல்ல விடயங்கள் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடக்க இருந்த சூழ்நிலையில் எப்படியாவது ஈரானையும் அமெரிக்காவையும் இணையவிடக்கூடாது என மொசாட்டின் உடைய செல்வாக்கு பெற்ற வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடிய யூதர்கள் அரசியல்வாதிகள் அந்த ஒப்பந்தத்தை எட்டப்படாமலே ஈரான் அமெரிக்காவுக்கு இடையில் ஒரு சிண்டு முடிவது என்று சொல்வார்கள், அப்படியான ஒரு விடயத்தை செய்துவிட்டார்கள். இதை அமெரிக்கா புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு எச்சரிக்கை. எனவே இந்த இஸ்ரேல் அமெரிக்கா ஈரானை தாக்கினாலும் இதன் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள், அமெரிக்காவையும் ஈரானை உளவு பகையில் கொண்டு வந்தது யார் என்பதை ஈரான் அறிந்திருக்கின்றது. எனவே இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு சாதனங்கள் மிகப்பெரிய அளவில் பொருத்தப்படுகின்றன. பல்வேறு சூழ்நிலைகளுக்கு அமைப்ப இராணுவமும் தயார் நிலையில் இருப்பதாக இஸ்ரேலிய இராணுவமும் தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மிக வேகமாக விமானங்களும் கப்பல்களும் நகர்த்தப்பட்டாலும் இன்னமும் அமெரிக்கா ஈரான் மீதான தாக்குதலில் தயக்கம் காட்டுவது ஏன் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து வரும் நாட்களில் தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என ஒரு தரப்பும் அல்லது வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றன என்பது தெரிந்துவிடும். அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை ஆக்கிரமிக்கும் விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. இதுவரை இல்லாத ஒரு விரிசல். இதுவரை அமெரிக்காவின் விசுவாசம் மிக்க அடிமைகளாக இருந்த ஐரோப்பிய நாடுகள் உலகம் முழுவதும் அமெரிக்கா செய்யக்கூடிய அத்துமீறல்களை எல்லாம் ஆதரித்தவர்கள். இஸ்ரேலில் காசா செய்யும் அத்துமீறலாக இருக்கலாம், ஈராக்கில், சி சிரியாவில், லிபியாவில், ஈரானில் என பல பிரதேசங்களில், வெனிசுலாவில் அமெரிக்காவின் அத்துமீறல்களை எல்லாம் ஆதரித்து நின்ற ஐரோப்பிய அடிமைகள் இன்று தங்கள் நாட்டின் ஒரு பிரதேசத்தை அமெரிக்கா ஆக்கிரமிக்கப் போகின்றது என்பதால் கொந்தளித்திருக்கின்றார்கள். எனவே இதுவரை நியாயம் தர்மம் குறித்து சிந்திக்காதவர்கள் தற்போது இதுவெல்லாம் தவறு, ஒரு நாட்டின் இறையாண்மைக்குள் உள்ள பகுதியை கைப்பற்ற முடியாது என்று நீதி தேவதைகளாக மாறியிருக்கின்றார்கள் இந்த ஐரோப்பிய தலைவர்கள், இதுவரை அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகளாக இருந்தவர்கள், அமெரிக்கா எதை செய்தாலும் கேள்வி கேட்காமல் ஆதரித்தவர்களின் நிலை இன்று பரிதாபத்துக்குரியதாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில்தான், இது போன்ற ஒரு நிலையில்தான் கனடாவும் இருந்தார்கள். ஆனால் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தற்போது மிகப்பெரிய முறுகல். அண்மையில் கிரீன்லாந்து, கனடா போன்ற மெக்சிகோ போன்ற பகுதிகளை தங்களுடைய அமெரிக்க நாட்டினுடைய ஒரு மாநிலங்களைப் போல வரைபடத்தில் ஏ மூலம் செய்து ட்ரம்ப் வெளியிட்டிருந்தார். இவ்வாறான பல கேலி கூத்துக்களையும் பல சம்பவங்களையும் ட்ரம்ப் செய்து கொண்டுதான் இருக்கின்றார். ஒரு நாட்டினுடைய தலைவர் ஒரு நாட்டினுடைய மிக முக்கிய பொறுப்பை வகிப்பவர் என்பதற்கப்பால் அவருடைய கேலித்தனமான விஷமத்தனமான விடயங்கள் ஒரு கோமாளியை போன்றும் சில வேளை காணப்படுகின்றன. ஆனால் கோமாளித்தனத்துக்கு பின்னால் மிக பெரும் வில்லத்தனம் இருக்கின்றது என்பதை பலர் புரிய மறுக்கின்றார்கள். அவ்வாறு ஒரு சம்பவம் தான் கனடாவையும் தன்னுடைய மேப்பில் வரைபடத்தில் இணைத்து காட்டியிருந்தார். இது கனடாவுக்கு மிகப்பெரிய சீற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னி பொருளாதார மன்றத்தில் சுவிஸில் இதற்கு மிகப்பெரிய எதிர்வினை ஆற்றியிருந்தார். உலக ஒழுங்கு மாற்றமடையும் நேரம் வந்திருக்கின்றது. உலகில் பலம் உள்ளவன் பலம் இல்லாதவனை முற்றாக அடிமைப்படுத்தலாம் என்ற நிலை மாற்றப்பட வேண்டும். இதே கருத்தை தான் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோனும் குறிப்பிட்டார். இதுவும் அமெரிக்காவுக்கு எதிராக. கார்னியும் குறிப்பிடுகின்றார், உலக மாற்றத்திற்கான நேரம் மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த மாற்றத்திலிருந்து நாங்கள் பாடங்களை கற்க வேண்டும். சுய சார்பு அடைவதன் ஊடாகவே இராணுவ உதவிகளாக இருக்கலாம், ரேடர்களாக இருக்கலாம், ஏர் டிஃபென்ஸ்லாக இருக்கலாம், விமானங்களாக இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் அமெரிக்காவை எதிர்பார்த்து அமெரிக்காவினுடைய தயவில் இருப்பதால் தான் இவர்கள் அமெரிக்காவை எதிர்க்க முடியாத நிலை காணப்படுகின்றது. எனவே தற்சார்பு சுயசார்பு பொருளாதாரம் இராணுவ திறன்களை வலுப்படுத்துவது ஒன்று ஐரோப்பிய நாடுகளுக்கும் வட அமெரிக்க நாடுகளுக்கும் நோர்டிக் நாடுகளுக்கும் மிகப்பெரிய எதிர்காலத்தை ஏற்படுத்தும் என்பதை நேரடியாகவே குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, கனடாவினுடைய இராணுவத்தினர் ஒரு வலிந்த தாக்குதலை அமெரிக்கா மேற்கொண்டால் அதை எதிர்த்து தாங்கள் நிற்பதற்காக பல்வேறுபட்ட தாக்குதல் பயிற்சிகளையும் நடத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். நேருக்கு நேர் ஒரு மரபு பலியாக மோதாமல் எவ்வாறு ஆப்கானிஸ்தானில் வேறு பிரதேசங்களில் வியட்நாமில் கொரில்லா படை மூலம் அமெரிக்க படைகளுக்கு எதிராக மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருந்தார்களோ அதே போன்ற ஒரு கெரில்லா தாக்குதல்கள் மற்றும் பல்வேறுபட்ட மாற்று வழி தாக்குதல் நடவடிக்கைகள் குறித்து கனடா இராணுவம் தயாராகலாம் என்ற ஒரு அறிவிப்பு மார்க் கனடியமிருந்து வந்திருக்கின்றது. ஏற்கனவே கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகள் முட்டிக்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் கனடா அமெரிக்கா இடையிலான மோதலும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா விவகாரம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிடையில் மிக பெரும் பிளவு ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் தற்போது ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவை நோக்கியும் இந்தியாவை நோக்கியும் திரும்பி இருக்கின்றார்கள். ரஷ்யாவுடன் ஏற்கனவே அவர்களுக்கு மிகப்பெரிய பகையை அமெரிக்கா ஏற்படுத்தி விட்டார்கள். எனவே சீனாவிடம் ஏற்கனவே கனடா பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்தினார், ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் அடுத்த வாரம் இந்தியாவுடன் ஐரோப்பிய ஒன்றியம் பாதுகாப்பு மற்றும் உள்கட்டுமானங்கள், தொழில்நுட்ப விடயங்கள் தொடர்பாக மிக முக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப் போகின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஐரோப்பா அமெரிக்காவை விட்டு விலகத் தொடங்கி இருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. உண்மையிலேயே அவர்கள் இந்த முடிவை எடுத்து தைரியமாக அமெரிக்காவை சார்ந்திருப்பதிலிருந்து விலகினால்தான் அவர்கள் அடிமைகள் அல்லாமல் நிமிர்ந்து நிற்க முடியும் என்பதுதான் நிதர்சனம். இப்போதாவது அவர்கள் இதை சிந்தித்து முறைப்படி செய்வார்களா, அல்லது மீண்டும் வெளியில் வீர வசனங்களை பேசிவிட்டு அமெரிக்காவின் காலடியில் வீழ்ந்து விடுவார்களா என்பதை அடுத்து வரும் சில நாட்களில் தெரிந்துவிடும். அடுத்து சிரியாவில் ஜொலானி தலைமையிலான படைகள் குர்திஸ் படைகளுக்கு எதிரான தாக்குதலின் போது ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் அடைக்கப்பட்ட பல சிறைகளை உடைத்து அவர்களை வெளியே விட்டிருந்தார்கள். ஆயிரக்கணக்கான ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் வெளியேறி இருந்தார்கள் என்ற செய்தி வெளியாக இருந்தது. இந்த ஐஎஸ்ஐஎஸ்ஸின் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பதை ஏற்கனவே பேசியிருந்தோம். அமெரிக்கா இஸ்ரேலினுடைய ஒரு வளர்ப்பு தான் இந்த ஐஎஸ்ஐஎஸ். இஸ்லாமிய நாடுகளுக்குள் அவர்களுக்குள்ளேயே குழப்பங்களை ஏற்படுத்தி, அவர்களுக்கிடையே மோதலை ஏற்படுத்தி, அவர்களுக்கிடையே குண்டுகளை வெடிக்க வைத்து ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய நாடுகளை தரைமட்டமாக்குவதுதான் அமெரிக்காவுடைய அஜெண்டா. அதை நேரடியாக செய்ய முடியாதவர்கள் ஐஎஸ்ஐஎஸ் போன்ற பயங்கரவாத அமைப்புகளூடாக அவர்களுக்கு நிதியளித்து, ஆயுதம் கொடுத்து, ஆயுத பயிற்சி அளித்து செய்து வந்தார்கள் என்பதை தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் தான் ஜொலானி தலைமையிலான அரசு ஐஎஸ்ஐஎஸ்ஸின் மிகப்பெரிய அளவில் ஆயுத பயிற்சி பெற்ற இத்தனை ஆயிரம் இயக்கத்தினரை, உறுப்பினர்களை எதற்காக வெளியேற அனுமதித்தார்கள் என்ற கேள்வி எழுந்திருந்தது. இந்த நிலையில் தற்போது ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் கட்டடங்களிலும் வேறு பல கோபுரங்களிலும் ஏறி நின்று ஐஎஸ்ஐஎஸ்னுடைய கொடியை உயர்த்தி பிடித்தவாறு கோஷங்களை எழுப்பக்கூடிய காட்சிகள், வீடியோ பதிவுகள் வெளியாக இருக்கின்றன. எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் நாங்கள் அதை பதிவேற்றுகின்றோம். எனவே ஐஎஸ்ஐஎஸ் மீண்டும் தலையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்களா? மீண்டும் ஐஎஸ்ஐஎஸ் உயிர்ப்பிப்பதற்கு ஜொலானி அரசும் அமெரிக்காவும் இணைந்து ஒரு சதி நடவடிக்கையை செய்கின்றார்களா? இதற்காகத்தான் இந்த குர்திஸ் படைகளும் மக்களும் பலிக்கடாக்கப்பட்டார்களா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ஐஎஸ்ஐஎஸ் இந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய அளவில் ஒடுக்கப்பட்டமைக்கு ஈரான் மிக முக்கியமான காரணம். ஈரானின் முன்னாள் தளபதி காசிம் சொலைமானி, அமெரிக்காவினால் படுகொலை செய்யப்பட்ட காசிம் சொலைமானியின் அதிரடி நடவடிக்கைகள் காரணமாகத்தான் ஈரான் சுற்றி இருக்கக்கூடிய ஈரான், பாகிஸ்தான் எல்லைகள், சிரியா பல்வேறுபட்ட பகுதிகளில் ஐஎஸ்ஐஎஸ் மிக கடுமையாக அடக்கப்பட்டார்கள், ஒழிக்கப்பட்டார்கள் என்று சொல்லலாம். ஆனால் மீண்டும் ஈரான் அல்லது தங்களுக்கு அடிபணியாத நாடுகள் ஏனைய இஸ்லாமிய நாடுகளுக்குள் தாக்குதல் நடத்துவதற்காக ஐஎஸ்ஐஎஸ் வேண்டுமென்று தப்பித்து விடப்பட்டார்களா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ஆயிரக்கணக்கானவர்களினுடைய சிறைகளை உடைத்து அவர்கள் வெளியேறும் பொழுது அவர்களை கைது செய்வதற்கோ அல்லது பாதுகாப்பதற்கோ மீண்டும் சிறைப்படுத்துவதற்கோ முயற்சி செய்யாமல் சுதந்திரமாக அவர்கள் வெளியேறுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய சந்தேகம். எனவே இந்த அல் ஜொலானி அமெரிக்க அரசு மீண்டும் ஐஎஸ்ஐஎஸ்ஐ உயிர்ப்பிக்கின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அடுத்து ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா இடையிலான மோதலுக்கு நடுவே ஏற்கனவே அவர்கள் மிகப்பெரிய சிக்கலில் இருக்கும்போது இத்தாலியில் ஏற்பட்ட மிக கடுமையான மழை வெள்ளப்பெருக்கு காரணமாக பல நகரங்கள் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது. இத்தாலியின் பல நகரங்களுக்குள் வெள்ள நீர் புகக்கூடிய காட்சிகள் திரைப்படங்களில் பார்ப்பதைப் போல மிக வேகமாக அடித்துச் செல்லக்கூடிய வெள்ளத்திலே நகரத்தினுடைய வீதிகள், பொருட்கள், அங்கிருக்கக்கூடிய அனைத்துமே அடித்து செல்லக்கூடிய கோரமான காட்சிகள் வெளியேறி இருக்கின்றன. இத்தாலி ஒரு மிகப்பெரிய வெள்ள பேரழிவையும் இயற்கை சிக்கலையும் சந்தித்திருக்கின்றார்கள் என்று செய்தி வெளியாக இருக்கின்றது. பல நகரங்களில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வெள்ளத்தினால் ஏற்பட்ட சேதம் குறித்து தற்போது இன்னமும் முழுமையான தகவல்கள் தெரிய வராத சூழ்நிலையில் மீட்பு பணிகளை இத்தாலி அரசு முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.